வணக்கம் ரேவதி. போன வருஷம் புத்தக கண்காட்சியில சந்திச்சது, இன்னைக்கு சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு புத்தக காட்சிக்கு மட்டும்தான் நம்ம சந்திக்கிறதுன்னு உறுதிமொழியோட.
இந்த கண்காட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க புத்தகங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த கண்காட்சி வந்து முந்தைய கண்காட்சியை விட சிறப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். இளைஞர்கள் தலைமுறை வந்து, இளைய தலைமுறை வந்து ரொம்ப கூட்டம் அதிகம். அவங்க வந்து நிறைய அப்டேட் பண்ணிக்கிறாங்க. யாரு ரைட்டர்ஸ் வந்து புதுசு புதுசா என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு அவங்க நல்லா அந்தந்த அவங்கவுங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் தேடி நான் வந்து புதியதா 2 வாட்டி ஒரு கவிதை தொகுப்பு, கண்களின் எத்திராஜ் மொழிபெயர்ப்பு. இரண்டாவது வந்து தனிமையின் வெளி, சிறுகதைகளும் பெருங்கதைகளும். சில கதைகள் கொஞ்சம் பெருசா இருக்கும். 17 கதைகள். நிறைய பெண்கள், தனிமையின் வெளியில இருக்கிற நிறைய பெண்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
விரிவா ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம்.
ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம். <laughs>